உச்சநீதிமன்றத்திற்கு கோடைக்கால விடுமுறை வரதுனால நாளைய விசாரணையில் ஜாமீன் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் இருக்கிறது senthil balaji தரப்பு. எனவே வெளியில் வந்து என்ன செய்ய வேண்டும், மீண்டும் தலைமை கவனத்தை எப்படி திருப்புவது, தன்னுடைய அரசியல் எதிரிகளுக்கு எப்படி செக் வைப்பது என திட்டமிட்டிருக்கிறது senthil balaji தரப்பு அப்படிங்கிறாங்க. யார் இந்த senthil balaji? Senthilkumar, இதுதான் senthil balajiயின் இயற்பெயர். ஆனால் நியூமராலஜி படி தன்னுடைய பெயரை senthil balaji என மாற்றிக்கொண்டார் செந்தில்குமார். 1975ஆம் ஆண்டு பிறந்த senthil balajiயின் சொந்த ஊர் கரூர் மாவட்டம் ராமேஸ்வரப்பட்டி கிராமம். விவசாய குடும்பத்தை சேர்ந்த senthil balaji சொந்த ஊரிலேயே மேல்நிலை பள்ளி வரை படித்தவர். அரசியலில் கால் பதிக்க வேண்டும் என்ற ஆர்வம் அவருக்கு அப்போதே இருந்தது. அந்த ஆர்வம் அவருடைய பிகாம் படிப்பை பாதியிலேயே நிறுத்தியது. அந்த சமயம் திமுகவிலிருந்து பிரிந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்திருந்த வைகோ இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து வந்தார். அந்த வாய்ப்பு அரசியலில் தன்னை உச்சத்தில் வைக்கும் என்ற எண்ணிய senthil balaji மதிமுகவில் சேர்ந்தார். கட்சி ஆரம்பிக்கும் போது மதிமுகவுக்கு இருந்த வரவேற்பு தேர்தல் களத்தில் எடுபடவில்லை. அதே சமயம் 167 இடங்களில் வெற்றி பெற்று தனிப்பெரும்பான்மை பலத்துடன் ஆட்சி அமைத்தது திமுக. எனவே திமுக பக்கம் போனார் senthil balaji. அந்த சமயம் உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்பு கிடைத்தது senthil balajiக்கு. திமுக சார்பில் போட்டியிட்டு கவுன்சிலர் ஆனார் senthil balaji. அப்போது கரூர் மாவட்ட திமுகவில் அசைக்க முடியாத சக்தியாக கோலோச்சியவர் KC Palaniswami. அவரை மீறி வளர்வது என்பது senthil balajiக்கு இயலாத காரியமாக இருந்தது. எனவே திமுகவுக்கும் குட் பை சொன்ன senthil balaji அடுத்து நின்றது போயஸ் கார்டனில். அப்போது ஊழல் வழக்குகளை எதிர்கொண்டிருந்த ஜெயலலிதா அதிமுகவை வலுப்பெற செய்ய புதியவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் வாய்ப்பு கொடுத்து வந்தார். அப்படியான வாய்ப்பு senthil balajiக்கும் கிடைத்தது. திமுகவிலிருந்து வந்தவர் என்பதால் அதிமுகவின் கரூர் மாவட்ட மாணவர் அணி துணை செயலாளர் உட்பட ஒரு சில பொறுப்புகள் senthil balajiக்கு வந்த வேகத்தில் கிடைத்தன. இந்த சமயத்தில் தான் செந்தில்குமார் என்ற பெயரை senthil balaji என மாற்றிக்கொண்டார். 2001ஆம் ஆண்டு உள்ளாட்சி தேர்தலில் மாவட்ட கவுன்சிலர் வேட்பாளராக வாய்ப்பு கொடுத்தார் ஜெயலலிதா. இந்த நிலையில் 2006ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கரூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் வாய்ப்பை சசிகலா மூலம் பெற்றார் senthil balaji. அவர் சசிகலா மூலம் அந்த வாய்ப்பை பெற காரணமாக இருந்தது இளவரசி மகள் கிருஷ்ணபிரியாவின் குடும்பம். 2006ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்று எதிர்க்கட்சி எம்எல்ஏ ஆன senthil balaji போயஸ் கார்டன் கவனத்தை ஈர்க்க பல போராட்டங்களை முன்னெடுத்தார். அந்த சமயம் கரூர் பகுதிகளில் நடந்த மணற்கொள்ளை பேசு பொருளாக அதை கையில் எடுத்த senthil balaji மணற்கொள்ளைக்கு எதிராக ஜேசிபி முன்பு படுத்துக்கொண்டு திமுகவின் KC பழனிசாமிக்கு எதிராக முன்னெடுத்த போராட்டம் போயஸ் கார்டன் வரை சென்றது. அதன் பிறகு கரூர் மாவட்ட செயலாளர் பதவியை பரிசாய் பெற்றார் senthil balaji. 2011ஆம் ஆண்டு தேர்தலில் சீட் கிடைக்க கரூர் தொகுதியில் போட்டியிடும் வாய்ப்பு கிடைத்தது senthil balajiக்கு. அந்த சமயம் போக்குவரத்து துறை அமைச்சரானார். யாரும் அசைக்க முடியாத வகையில் தொடர்ந்து 4 ஆண்டுகளாக போக்குவரத்து துறை அமைச்சராகவும் இருந்து வந்தார். அவர் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த போதுதான் சென்னையில் இரட்டை இலை வரையப்பட்ட மினி பேருந்துகள் தொடங்கப்பட்டன. பேருந்து நிலையங்களில் ஜெயலலிதா படத்துடன் அம்மா குடிநீர் பாட்டில் விற்பனையானது. மினி பேருந்துகளில் எதற்கு கட்சி சின்னம் என்று கலைஞர் கேள்வி கேட்க சட்டமன்றத்தில் ஜெயலலிதாவே கைத்தட்டும்படி விளக்கம் கொடுத்தார் senthil balaji. விருந்தாளி வந்தால் உணவு தர படைப்பது வாழை இலை, உணவில் வாசத்தை ஏற்படுத்துவது கருவேப்பிலை, உணவாகவே சமைக்கப்படுவது கீரை இலை, சாப்பிட்ட பிறகு போடுவது வெற்றிலை, வீட்டு வாசலில் அலங்கரிப்பது மா இலை, மனிதனின் நோய் போக்குவது துளசி இலை. இப்படி நம் வாழ்வில் இரண்டர கலந்தது இலை. செடியில் இலை, கொடியில் இலை, மரத்தில் இலை என எங்கும் இலை, எதிலும் இலை. தமிழர்களின் வாழ்வோடு இரண்டர கலந்த பல்வேறு இலைகளின் அடையாளம். அது கட்சி சின்னத்தை குறிப்பதல்ல என்று சொல்ல ஜெயலலிதாவே அவரை நேரில் அழைத்து பாராட்டிய நிகழ்வும் அப்போது நடந்தேறியது. senthil balajiயின் நடவடிக்கைகள், அவருடைய சாதுரியமான பேச்சு இதெல்லாம் ஜெயலலிதாவுக்கு பிடித்து போக ஜெயலலிதாவின் நம்பிக்கையை பெற்றார் senthil balaji. அந்த சமயங்களில் சீனியர் அமைச்சர்களை ஓரம் கட்டிவிட்டு நிழல் முதல்வராகவே வலம் வந்தார் senthil balaji. 2014ஆம் ஆண்டு சொத்து குவிப்பு வழக்கில் ஜெயலலிதா சிறை சென்ற சமயம் அடுத்த முதலமைச்சர் பட்டியலில் இருந்தவர் senthil balaji. Jayalalithaa விடுதலையாக வேண்டும் என கோவில் கோவிலாக சுற்றிய அமைச்சர்கள் அதிமுகவினர் பலர். அதில் குறிப்பிடத்தகுந்தவர் senthil balaji. மாரியம்மனுக்கு தீச்சட்டி, காவடி, அங்க பிரதட்சணம், யாகம், இரத்த தானம், பிரம்மாண்ட விளக்கு பூஜைகள், 5000 பேருடன் மொட்டையடித்து வழிபாடு என ஊடக வெளிச்சத்தில் இருந்தார் senthil balaji. 2011 முதல் 2015 வரை பல முறை அமைச்சரவை மாற்றம் நடந்தும் சீனியர்கள் பலர் மாற்றப்பட்ட நிலையிலும் senthil balajiயை மட்டும் மாற்றாமல் இருந்தார் ஜெயலலிதா. ஆனால் திடீரென ஒரு நாள் senthil balajiயின் அமைச்சர் பதவியும் மாவட்ட செயலாளர் பதவியும் ஒரே நாளில் பறிபோனது. இந்த நிலையில் 2016ஆம் ஆண்டு தேர்தலில் கரூர் தொகுதியை கைப்பற்றினார் MR Vijayabaskar. Aravakurichi தொகுதிக்கு மாற்றப்பட்டார் senthil balaji. அமைச்சரவையில் இடம் கிடைக்காத நிலையில் ஜெயலலிதா உடல்நிலையை மோசமடைய senthil balajiயின் செல்வாக்கு குறைந்தது. ஜெயலலிதா மறைந்த நிலையில் OPS, EPS, Sasikala தர்ம யுத்தம் என அரசியல் களம் மாறி போக தினகரன் அணிக்கு தாவினார் senthil balaji. அதன் பிறகு சைலண்ட் மோடுக்கு போன senthil balaji 2018ஆம் ஆண்டு திமுகவில் இணைந்து 2021ஆம் ஆண்டு தேர்தலில் கரூர் தொகுதியில் போட்டியிட்டு அமைச்சரானதுடன் கொங்கு மண்டலத்தில் திமுகவுக்கு பலம் சேர்த்து ஸ்டாலினின் தளபதி என்ற அளவிற்கு கட்சியில் அவருடைய வளர்ச்சி இருக்கிறது. இந்த நிலையில்தான் மின்தடை, கள்ளச்சாராய மரணங்கள், பழைய புகார்கள் என senthil balajiயை டார்கெட் செய்கிறது பாஜக. இந்நிலையில் சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் அமைச்சர் senthil balaji கடந்த ஆண்டு ஜூன் மாதம் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் senthil balaji தாக்கல் செய்த அனைத்து ஜாமீன் மனுக்களையும் தள்ளுபடி செய்தது சென்னை உயர்நீதிமன்றம். இதையடுத்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார் senthil balaji. இதற்கு அமலாக்கத்துறையை பதில் மனு தாக்கல் செய்ய சொன்னது உச்சநீதிமன்றம். senthil balaji கைது செய்யப்பட்ட பிறகும் எம்எல்ஏவா நீடிக்கிறாரு. அவருக்கு ஜாமீன் கொடுக்கப்பட்டால் சாட்சிகளை கலைத்துவிட அவருக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்று பதில் மனு தாக்கல் செய்தது அமலாக்கத்துறை. இதனிடையே வழக்கின் விசாரணையை அமலாக்கத்துறை வேண்டுமென்றே தாமதப்படுத்தி வருவதாக senthil balaji தரப்பு குற்றச்சாட்டை முன் வச்சது. எனவே தாமதமா பதில் மனு தாக்கல் செய்ததற்கு மன்னிப்பு கோரியது அமலாக்கத்துறை. இந்நிலையில் இந்த ஜாமீன் மனு மீதான விசாரணை நாளை உச்சநீதிமன்றத்தில் நடக்குது. இதுல செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்குமா என்ற எதிர்பார்ப்பில் இருக்கிறது senthil balaji தரப்பு.